இனிய நேர்களே, உங்களுக்கு செய்தி தெரியுமா? நமது முகில்மதி எஃப்எம்க்கு புதிய தொகுப்பாளர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். உங்களின் குரல் வளத்தை வெளிப்படுத்தி முகில்மதி மூலம் உங்களின் மதி திறமையை உலகமெங்கும் ஒலிக்கச் செய்யுங்கள். உங்களின் குரல் வளத்தையும் மதி திறமையும் இன்னும் எவ்வளவு காலம்தான் உங்களுக்குள்ளே பூட்டி வைத்திருக்கப் போகிறீர்கள்? இன்றே நமது முகில்மதி எஃப்எம்மில் கலந்து கொள்ளுங்கள். உங்களின் குரல் மதி திறமைகளை முகில்மதி எஃப்எம் மூலம் உலகமெங்கும் ஒலிக்கச் செய்யுங்கள். முகில்மதி எஃப்எம் உங்களின் மதி திறமைக்கு நல்ல வாய்ப்பு அளிக்கின்றது. வாருங்கள், உங்களின் குரல் மதியை முகில்மதி மூலம் உலகமெங்கும் வெளிப்படுத்துங்கள். முகில் என்பது மேகம். அந்த மேகம் ஒன்று கூடி மழையை தந்து உலகை குளிர்விப்பது போல தங்களின் குரலாலும் மதி என்ற அறிவாலும் முகில்மதி எஃப்எம் மூலம் நேர்களின் உள்ளங்களை குளிர்விக்க வாருங்கள். இன்றே நமது முகில்மதி எஃப்எம் இணையதள வானொலியை தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 99651 55560. நன்றி நேர்களே.